என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆகி அவரையும் காணோம் பூமாரியும் காணோம். இன்னைக்கு நான் தான் நேரமாக வந்துட்டேனா? சரி, நம்ம போயிட்டு வீட்டுக்குள்ளே அவங்களுக்கு முன்னாடி ஏதாவது பிடிச்சதை சமைச்சு வைக்கலாம். காலையில் ஏதாவது சமைக்கலான்னு பார்த்தா நேரமே இருக்க மாட்டேங்குது. எந்திரிச்சா ஓடுறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. எப்படியோ அப்பா அந்த லைட்டு வாங்கி கொடுத்தாரு, அதனால வீடு நல்லா வெளிச்சமாக இருக்குது. இல்லைன்னா விளக்கு போடணும், அது எதுக்கு தனித்தனி வேலை. என்னத்த குழம்பு வைக்கலாம்? பெசாட்டுக்கு தக்காளி வணக்கிடலாமா? நேற்று தானே தக்காளி சோறு கிண்டணும், மறுபடியும் இன்றைக்கும் தக்காளி வணக்கி வச்சா அவ்வளோதான். நான் வேலைக்கு போய் ரொம்ப கஷ்டப்படுறோம். என்ன சத்தானதாக சாப்பிட்லாம்? என்னடா இது, எந்த காயை குழம்பு வைக்கிறதுன்றதே யோசிக்கிறது இவ்வளோ பெரிய கஷ்டமா? ஒரு காலத்தில் எங்கள் அம்மாவும் என் அண்ணியும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஐயோ பொம்பளையா பிறந்தா என்னைக்கு எதை சமைக்கிறதுனே தெரியாமல் யோசிச்சு யோசிச்சு மண்டை மூளையாக வெளியே வந்துடும்னு. அதே மாதிரி இப்போ எனக்கும் அதே நிலைமையா போச்சு. இதை வைக்கவா அதை வைக்கவா அதை வைக்கவா இதை வைக்கவான்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு வழி ஆயிடுவேன் போலயே. மாவு எதுவும் அரைச்சிருந்தா கூட பரவாயில்ல, தோசை எதுவும் ஊற்றலாம். எல்லா நேரமும் சோறே சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ம் பெசாட்டுக்கு கடையில் போய் மாவு வாங்கிட்டு வந்து பெசாட்டுக்கு சப்பாத்தி எதுவும் போட்டுடலாமா? மணி வேற ஆகி போச்சு. கொஞ்சம் இப்போ வெளிச்சமாக இருந்தால் கூட போயிட்டு வரலாம். இருட்டு கட்டிருச்சு. இந்த நேரத்தில் போயிட்டு வந்து ஏதாவது ஒன்றுன்னா அவ்வளோதான், என்னை அவர் உண்டலன்னு ஆக்கிடுவார். சரி, நாளைக்கு எங்கேயாவது போகும்போது வேணால் வாங்கிட்டு வருவோம்.
என்னப்பா சந்தோஷ், என்ன இந்த பக்கத்துல இருந்து வர?
இல்லனே வேலை முடிஞ்சுது, அதான் சரி எப்படியும் பாப்பா உங்க வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போவீங்கன்னு தான் சரி நானே கூட்டிட்டு வந்துருவோன்ட்டு வந்தேன்.
சரியா சரியா, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. எப்படி நேரமா வந்துருவேன், கொஞ்சம் தெரிஞ்சவங்களை பார்த்தனா அவங்ககிட்ட பேசுறதுலயே நேரம் போய் போச்சு.
ஆமா, எங்க அப்பாவுக்கு வெட்டி நாயம் பேசுறத வேலையே.
நான் வெட்டி நான் பேசுவேன், நீ வேலை வெட்டியா பேசுவ. வாய முடிக்கணும் இல்லடா. பாத்தியாப்பா, அந்த காலத்துல எல்லாம் எங்க அப்பா ஒருத்தர்கிட்ட பேசுறாருன்னு வச்சுக்கவே நான்லாம் வாயே திறக்க மாட்டேன், அவங்க வாயை பாத்துக்கிட்டு இருப்பேன். ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அதுங்க நம்மள அசிங்கப்படுத்தி கொடுத்துங்களே.
இருப்பா இரு, அம்மா கிட்ட உன்னை போட்டு கொடுக்குறேன்.
பாத்தியாப்பா, இப்படித்தான் இருக்கு என் வாழ்க்கை. இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட வாய் கொடுக்கவே பயமா இருக்கு. எந்த நேரத்துல எப்படி மாறுங்க எப்படி பேசுங்கன்னே தெரியல. அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க இல்ல, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு, இதை அறியாத வாயில மண்ணுன்னு வாங்கி. ஆனா இந்த காலத்துல உள்ள குழந்தைங்க எல்லாம் குட்டி சாத்தானுங்களா இருக்குது. எந்த நேரத்துல எப்படி மாறுதுன்னே புரிய மாட்டேங்குது.
எப்பா இன்னைக்கு வீட்டுல உனக்கு ஆப்பு இருக்குப்பா.
சரிண்ணே சரிண்ணே, எனக்கு வீட்டுக்கு நேரம் ஆகி போச்சு, இந்த சைடு வேற போகணும்ல. பூமாரி வா வீட்டுக்கு போலாம்.
மகானியோட அம்மா அப்படி சொன்னாங்க, நம்ம வீட்டுக்கு போலாமா வேண்டாமா?
என்ன அப்படியே நின்னுட்டு இருக்க, வா போலாம்.
ம் சரிண்ணே.
இது நீ வேற அங்க போய் இருந்துகிட்ட, உங்க அண்ணியா புள்ளைய காணோம், புள்ள நம்மளை விட்டுட்டு இருக்க மாட்டா வைக்க மாட்டான்னு ஒரே புலம்பலு. வா போலாம்.
ம் சரிண்ணே.
சரியா சந்தோஷ், பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க, நாளைக்கு வந்துருங்க.
ஆ சரிங்கண்ணே.
பின்னாடிதான் அப்படி இடம் இருக்குல்ல, நான் வந்து உக்காரு, இப்படியே ஒட்டிக்கிட்டே உட்காந்துருப்பான்.
இவர் ஒட்டிக்கிட்டு உட்காரணும்னு எங்களுக்கு வேண்டுதல் பாரு. போப்பா.
புள்ளைய பெத்து விடுனா தொல்லைய பெத்து விட்டு இருக்கா.
ஓ பாய். ஆ தாத்தா.
சரி வா நம்ம போலாம்.
மாமா அத்தையும் கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க. இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு, இன்ன வரைக்கும் என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் வாங்க.
என்ன என்ன
என்ன அத்தையும் மாமாவும் வராங்களா என்ன மாமா?
வரேன்னு தானே சொன்னாங்க.
இல்லை சாப்பாடை வேற சேர்த்து போட்டு ஆக்கியாச்சு, வரலன்னா வேற என்ன பண்றது?
அதெல்லாம் வரேன்னு சொல்லிட்டாங்களே, வந்துருவாங்க.
போனது பண்ணி பார்க்குறீங்களா?
உன்கிட்ட போன் இருக்குல்ல, பண்ணி பேசு.
ம் ம் நான் பேசுகிறேன், நீங்கள் பேசுங்க.
ஏன் பேசுறதுக்கு என்ன உனக்கு வலிக்குது?
ம் ம் உங்கள் அம்மா எடுத்தாங்கன்னா என்கிட்ட சிறு சிடுன்னு வருவாங்க, அதான்.
டேய், கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
திருமண வாழ்க்கை வாயில நல்லா வந்துருன்னு சொல்லிட்டேன்.
ஏன்டா?
என்ன அவளுக்கு தாலி கட்ட சொன்னாங்க, அதையே கட்டல, திருமண வாழ்க்கையாம்ல. ஏன்டா நீ வேற வைத்தறிச்சல குட்டிக்கிற?
என்னடா இன்னமும் தாலி கட்டலையா?
ம் ம் அதெல்லாம் இன்னும் நடக்கலடா. நாங்க அங்க இருந்த நிலைமையும் உனக்கே தெரியும். இப்பதான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்க வந்துட்டு தாலி கட்டணும் வைக்கணும் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னேன், அவ்வளவுதான், என் சோலி முடிஞ்சுது. ஏற்கனவே அவ அடங்கி போகாம ரொம்ப அகங்கார புடிச்சாடுறாடா. எங்க அம்மாவை நேத்து கைய முறுக்கி விட்டாடா.
ஆத்தி,
ஏண்டா அவங்க வீட்லயும் அடிச்சு துரத்திட்டாங்க. நம்மளே இத்தனை நாள கஷ்டப்பட்டு இப்பதான் ஏதோ ஒரு இடத்துல வந்திருக்கோம். நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா நம்ம தான் மூடிட்டு இருக்கணும். என்னமோ இவ பெரிய சிங்கப்பெண் மாதிரி கைய முறுக்குறா, தூக்கி போட்டு அடிக்கிறா, என்னென்ன வேலை பாக்குறா தெரியுமா?
அடிக்கடி அவ சொல்லுவாள்ல, எங்க அப்பா அம்மா என்னை ஆண் மாதிரி வளர்த்துருக்காங்க, ஆண் மாதிரி வளர்த்துருக்காங்கன்னு. கடைசியில இப்படி எல்லாத்தையும் அடி வெளுக்கிற மாதிரி வளர்த்துருக்காங்கன்னு சொல்லாம விட்டுட்டாளேடா. அது மட்டும் சொல்லியிருந்தா நீ நேரத்துக்கு எஸ்கேப் ஆயிருப்பல்ல.
எனக்கே என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலடா. இவ ஒரு பக்கம் இப்படி ஆடுறா, எங்க அம்மா ஒரு பக்கம் இவ இந்த மாதிரிலாம் பண்றா வைக்கிறேன்றாங்க. என்ன பண்றதுனே எனக்கு புரியலடா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க அப்பா என்கிட்ட போய் நாலு போடு போடு, என்னையா புள்ள வளர்த்துருக்கன்னு சொல்லி.
ம் ஏற்கனவே அந்த ஆளு நான் அந்த தப்பு பண்ணேனதுக்கே கத்தி எடுத்துக்கிட்டு அந்த சுத்து சுத்துனது.
தேவையில்லாம போய் ஒரு குடும்பத்துல சிக்கி இருக்க.
ம் ம் ஏன்டா நீ வேற.
அவங்க அம்மா வாயை திறந்தா கூவமே கொப்பளிக்கும். அவங்க அப்பா சாதும் பிரண்டா காடு கொள்ளாதுன்ற மாதிரி கத்தி எடுத்துக்கிட்டு சொலட்டு சொலட்டுன்னு சொலட்டுவாரு. பெத்த புள்ளையாவது ஊமை கொட்டா மாதிரி இருக்குன்னு பார்த்தா அது பத்து வீட்டுக்கு வெடி வச்சுட்டு வந்துடும். இப்படியாப்பட்ட குடும்பத்துல நீ பொண்ணு எடுத்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா.
டேய், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என் அருமை நீ கல்யாணம் பண்ணும்போது புரியும். அப்ப பாத்துக்கிறேன் உன்னைய.
இதுக்கு தான் நாங்கெல்லாம் கல்யாணமே பண்ண மாட்டோம். எதுக்கு கல்யாணம் பண்ணி இன்னொருத்திக்கிட்ட அடி வாங்குறதுக்கு பதிலா தினமும் எங்க அம்மா கிட்ட மிதி வாங்கிட்டு போயிடலாண்டோய்.
மகா.
வந்துட்டீங்களா?
எப்பயும் லேட்டாக தான் வருவேன், இன்னைக்கு நேரமா வந்துட்டேன்.
எப்பயும் லேட்டாக தான் வந்தால் நீங்கள் சமைச்சு வச்சிருவீங்க, உங்கள் கையால் சாப்பிடலான்ட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா நீங்கள் இன்ன வரைக்கும் வரல. அதான் சரி நம்மளே சமைச்சிருவோன்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு ஒரு முடிவு பண்ணி இப்போ தான் அடுப்பை பற்ற வச்சே வந்துட்டீங்க.
நான் நீ வர்றதுக்கு லேட் ஆகும்னு நினச்சிட்டு தான் வந்தேன். இன்னைக்கு வேலை முடிய லேட் ஆகி போச்சு, வேற பக்கம் போனேன்.
ஓ சரி சரி,
சரி, நான் தான் போய் கை கால் முகம் கழுவிட்டு வந்துடுறேன்.
இருங்க, அடுப்பில் இருந்து தண்ணி காய வைக்கிறேன்.
அட நான் போய் கை கால் முகம் கழுவிட்டு வந்துடுறேன், சரியா?
ம் சரிங்க. என்ன மேடம் என்கிட்ட பேச மாட்டீங்களோ? ம் அண்ணி. என்ன நேத்தெல்லாம் வீட்டு பக்கமே வரல? மன்னிச்சிருங்க அண்ணி, வேணும்னு பண்ணல அண்ணி. ஏய் இங்க பாரு, என்ன எங்க அம்மா ஏதாவது சொன்னாங்களா? இல்ல அண்ணி, அத்தை உங்களை திட்டுறாங்களா, அதான் என்னால தாங்க முடியல. இனிமே நான் அன்னைக்கு பாரமா இருக்க கூடாதுன்னு தான் அக்கா வீட்டுக்கு. லூசு புள்ள, அவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அவங்க பெரியவங்கல்ல, அவங்க பேசுறதெல்லாம் வாங்க முடியுமா? அவங்க நிறைய அனுபவம்லாம் பட்டிருப்பாங்க, அவங்க அனுபவத்தை நம்ம கிட்ட சொல்றாங்க, அதுக்குன்னு நம்ம அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியுமா? இல்ல அண்ணி, நான் உங்களை பார்த்துக்க மாட்டேன்னு சொன்னாங்களா, அது எனக்கு கஷ்டமா போச்சு அண்ணி. நான் அப்படி இருக்க மாட்டேன் அண்ணி, உங்களை அண்ணனையும் நல்லா பார்த்துப்பேன் அண்ணி. <laughs> அவங்க தான் அப்படி சொல்றாங்கன்னா நீ அந்த மாதிரி இருப்பேன்னு நான் என்ன நினைச்சேனா? நீ அப்பெல்லாம் இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா, சரியா? எதை பத்தி யோசிக்காத, யாரு என்ன சொன்னாலும் நான் அதை கேட்கவும் மாட்டேன், உங்களை யார்கிட்டயும் விட்டும் கொடுக்க மாட்டேன். மன்னிச்சிருங்க அண்ணி, இனிமே நான் வந்து எங்கேயும் போக மாட்டேன் அண்ணி உங்களை விட்டுட்டு. சரிடா தங்கம்.
என்ன ஒரு டீ எதை வைப்பீங்கன்னு பார்த்தா அண்ணியும் நாத்தனாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். உட்காருங்க, டீ வைக்கிறேன்.
ஆ சரி.
ஆளு கொஞ்சம் தலை வரைஞ்சிட்டா போதுமே, வீட்டுல டிவி ஓடும், எல்லாம் எடுத்து புழங்கிட்டு இருக்க வேண்டியது.
ஏண்டி வீட்டுல டிவி இருக்கிறது எதுக்கு? போட்டு பாக்குறதுக்கு தானே, பூட்டி உள்ள வச்சு அழகு பாக்குறதுக்கா?
வீட்டுக்கு கரண்ட் பில்லு நம்ம கட்டுறோம், வீட்டுக்கு டிவி பார்க்கறதுக்கு கேபிள் பில்லு நம்ம கட்டுறோம், அவங்க என்ன கட்டுறாங்க? மாமா ஏதோ சலுப்பா இருக்குன்னு தான் போட்டு பார்த்தேன், அதுக்கு எவ்வளோ ஆகும்னு கூட சொல்லுங்க, நான் வேணா கொடுத்துட்றேன். நீ எங்க இருந்து கொடுப்ப? என் பையன் சம்பாரிச்சு வச்சது தானே கொடுப்ப. இந்த மாதிரி நேரத்தில் வேலைக்கு போவேணான்னு அவர் தான் சொன்னாரு. இல்லைன்னா மட்டும் இதுக்கு முன்னாடி வேலைக்கு போய் அப்படியே வேலை மாஞ்சு அப்படியே சம்பாரிச்சு கொண்டு வந்து கொட்டிடுவேன்.
அப்பா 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 வீட்டுக்கு வந்தோடனே mamiyar marumagal sandai ஆரம்பிக்காதீங்கம்மா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஆமாம்மா ஆரம்பிக்கிறேன், நான் பாட்டுக்கு தானே செவனேன்னு இருந்தேன். இன்ன வரைக்கும் உங்களை ஆளையே காணமே, சமைச்சு வச்சுட்டு நேரம் உட்காந்துருந்தா இதுவும் பேசுவாங்க, இதுக்கு மேலேயும் பேசுவாங்க.
சரி சரி விடுமா விடுமா.
சரி மாமா, உங்களுக்கு காப்பி தண்ணி வைக்கவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்மா. வரும்போது இங்க டீ கடையில நின்று இறங்கி டீ குடிச்சுட்டு ரெண்டு பஜ்ஜியை சாப்பிட்டுக்கிட்டு தான் வந்தோம். இந்த பையில உனக்கும் அவனுக்கும் ரெண்டு மூணு பஜ்ஜி வாங்கிட்டு வந்திருக்கோம், எடுத்து சாப்பிடுங்க.
ஆ சரிங்க மாமா. மகா எப்படி இருக்கா? மகா என்ன சொன்னா?
ஆ அதெல்லாம் நல்லா இருக்காமா. மாப்பிள்ள நம்ம மகா போடுற கோட்டை தாண்டறது இல்ல.
<laughs> ம்
மாப்பிள்ளை வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்ச பணத்தை மொத்தமும் கொண்டு வந்து மகா கிட்ட தான் கொடுக்கறாரு. மகா கிட்ட கொடுத்துட்டு தான் செலவுக்கு பத்து இருபதுன்னு வாங்கிட்டு போறாரு.
உங்க பையனும் இருக்காரே, இத்தனை வருஷம் ஆயிப்போச்சு கல்யாணமாகி, ஆனா ஒரு நாள் கூட ஒரு ரூபா கையில கொடுத்தது இல்ல, கண்ணில் காட்டினதும் இல்ல.
ஆமா, நான் கண்ணில் காட்டாம தான் நீ தின்னு கொளுத்து போயிருக்க பாரு.
ஏய், மாசமா இருக்க பிள்ளை என்னடா பேசிட்டு இருக்க, தின்னு கொழுத்து போய் லூசு பையன்.
ஏண்டா மாவனே, நீ சொன்ன மாதிரி நாங்க போயிருக்க கூடாதுடா. அப்பா பாப்பா பாப்பா என்னமோ சீமையில இல்லாத மாப்பிள்ளைய கட்டியிருக்க மாதிரி அவ பண்ற கூத்து பெருங்கூத்துடா. இருக்கிறதுக்கு நல்ல வீடு இல்ல, ஏதோ காட்டுக்குள்ள ஒரு வாழை குடிசை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அதுல அவ பண்ற அட்டகாசம் பேரு அட்டகாசம்டா. ஒரு லைட்டு வெளிச்சம் இல்ல, ஒன்றும் இல்ல. ஒரு இந்த இந்த விளக்க பத்த வச்சுக்கிட்டு அந்த இருட்டுக்குள்ளதான் வாழ்றா. அப்படி ஆளும்போதே அவ அந்த பேச்சு பேசுறாடா. இனிமே என்னை வீட்டு பக்கமே வர வேணாம்னு சொல்லிவிட்டாடா அவ.
உன்னையெல்லாம் அப்படித்தாண்டி பண்ணணும் என் மாமியார் கிடவி.
ஓ, அவ்வளவு திமிராயி போச்சா அவளுக்கு? புது வரவை பார்த்தோன்னே பழைய வரவு கசக்குதோ? ஆதியில எப்படி இருந்தாலும் மறந்துட்டா போல இருக்கு.
அட நீ வேறடா, இங்க இருக்கும்போது இருந்த மவுசு இதெல்லாம் இல்ல, பல கருத்து போயிட்டா, ஆளும் மெலிஞ்சு போயிட்டா, கண்ணு முடியெல்லாம் உள்ள போயிருச்சு. ஒழுங்கான சாப்பாடு இல்ல, ஒழுங்கான தூக்கம் இல்ல. எப்ப பாப்பா இதுல வேற அந்த குடும்பம் வேற வந்து உக்காந்துக்குது. அதுங்களுக்கு ஆக்கி கொட்டி வடிச்சு கொட்டி இவ ஓரளவு ஓஞ்சு போயிட்டா. ஆனா அந்த குரங்குங்கெல்லாம் அப்படியே வத்தலும் தொத்தலுமா இருந்துச்சுங்க. இப்ப நல்லா தின்னு கொளுத்து போய் இருக்குது. நம்ம புள்ள அங்க அப்படி இருக்காடா.
ஏய், வாய வச்சுட்டு கம்முன்னு இரு.
என்னத்த கம்முன்னு இரு கம்முன்னு இருன்னு நீ எல்லாம் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க அப்படியே வயித்தெரிச்சல் தான்டா படுவ. இங்க எப்படி இருந்தாலும் அதுக்கு இதா இருக்கா அங்க.
திமிர் எடுத்து போனாலம்மா அவதி படட்டும், அப்பதான் நம்ம அருமை என்னன்னு தெரியும்.
ஆமா, இவங்க அருமை மட்டும் தெரிஞ்சிட்டாலும் ம் ம் இன்ன வரைக்கும் அந்த பிள்ளைக்கு பத்து ரூபா செலவு பண்ணலை. என்னமோ அருமை தெரியுதான் அருமை.
எம்மாடி வள வள வளன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. சாப்பாடு எடுத்து வைங்கம்மா சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டுட்டு நேரம் கிளம்ப படுப்போம்.
ஆ சரிங்க மாமா, இந்த எடுத்து வைக்கிறேன். ஆனாலும் நான் சொல்லிவிட்டு வந்துட்டேன்டா, இனிமே உன் வீட்டுக்கு நான் செத்தாலும் வரமாட்டேன் ஆத்தா. இனிமே அவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு என்ன பகச்சுக்கிட்டல்ல, இனி பாரு நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்ட்டு வந்துட்டேன்.
அங்க போய் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். நாத்தனா நகைய பார்க்க கூடாது வைக்க கூடாதுன்னு சொன்னா அப்புறம் அவ திட்டி அனுப்பத்தான் செய்வா.
இதே வார்த்தை எங்கள் அம்மா சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு ஆட்டம் கட்டியிருப்பா. இவங்க பிள்ளைக்கு ஒரு நியாயம், அடுத்த பிள்ளைக்கு ஒரு நியாயம். ம் ம் நாத்த நாரா நங்க யாமா. ஏம்மா ஏம்மா அந்த நாடகம் போட்டுருவாமா, அதை மாட்டுமா மாட்டுமா. ஏண்டி நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், புக் எடுத்து படிப்பனான்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதை மாத்து இதை மாத்து இதை மாத்து அதை மாத்துன்னு பத்தாவது பரிச்சடி பப்ளிக் எக்ஸாமு, அதை போய் ஒழுங்கா எழுதாம மார்க் மட்டும் குறைஞ்சு வந்துச்சுன்னு வச்சுக்க கையை காலை முறிச்சு அடுப்புக்குள்ள போட்டுருவேன்னு சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மரியாதை போய் புக் எடுத்து படி. அதை விட்டுவிட்டு அதை பாக்குறேன் இதை பாக்குறேன்னு. அதெல்லாம் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நீ மாத்துமா அதை பாக்க. நீ என்னத்த படிச்சு கிழிச்சேன்னு இந்த ரெண்டு மாசத்துல தெரிஞ்சிரும். அப்புறம் இருக்குது உனக்கு உங்க அப்பன் கொடுக்குற குடு. சோ பப்ளிக் எக்ஸாம் மட்டும் நீ ஒழுங்கா எழுதாம இரு, அதுக்கப்புறம் ஃபெயில் ஆகிக்கிட்டு வந்தனா வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க மாட்டேன், வேலைக்கு அனுப்பி விடுவேன். அப்புறம் எங்கேயாவது ஒரு நல்ல கொடுமைக்கார மாமியாரா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு உன்னை அனுப்பி விட்டுருவேன்.
படிக்கணுன்ற எண்ணமே இல்லை. சும்மா எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, நானும் போறேன்னு பைய தூக்கிக்கிட்டு போற வார, வீட்டுக்கு வந்து ஒரு எழுதுறது இல்ல ஒன்றும் இல்லை. ஆனா ஒரு வேலை சொன்னா போதும் உடனே புக் எடுத்து வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிற. இந்த ரூம்ல டிவி, அந்த ரூம்ல போனு. நல்லா படிக்கிறடி நீ.
ம், நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
இங்க போய் இதெல்லாம் முடிய போதோ போ.
என்ன இப்படி தூரம் சொல்றியே, நீ மட்டும் என்ன படிச்சிருக்க?
நான் படிக்காதனால தான் உன்னைய படிக்க வைக்கிறேன். நான் படிச்சிருந்தா எதுக்கு உன்னைய படிக்க வைக்கிறேன்?
நீ மட்டும் படிக்க மாட்ட, ஆனா என்ன மட்டும் படி படின்னு சொல்ற.
நான் படிக்காதனால தான் காட்லி மேட்லி இலைய எடுத்துக்கிட்டு எருமை மாட்டுக்கிட்டு முட்டு வாங்கிட்டு திரியிறேன். நீயாவது நல்லா படிச்சு ஒரு ஆபீஸ் உத்தியோகத்துக்கு போய் நல்லா ஏசி ரூம்ல உட்காரலாம். அதை விட்டுப்புட்டு இப்படியே இருந்தேன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. கூலி வேலை தான் என்ன மாதிரி நீயும் செய்யணும்.
ம் ம்
சும்மா இக்கும் உக்குன்னு இருந்தான்னு வச்சுக்க, இங்க வந்துட்டு போனாலே உன் அத்தைக்காரி அப்படியே அவளுக்கு அவ வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன். ஒரு மாசம் உங்க புள்ள போய் இருக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா உங்க அப்பாவும் கூட்டிட்டு போய் விட்டுருவாரு. அங்க போனா எருமை மாட்டு சாணி அல்லவும் அதுக்கப்புறம் அவளுக்கு வீட்டுக்கு புழுக்க வேலையும் பாக்குறதுக்கு பார்த்தேன்னு வச்சுக்கவே, அப்பதான் தெரியும் இந்த ஆத்தாவோட அருமை என்னன்னு.
எதுக்குமா அம்புட்டு கஷ்டம்? அவங்க வீட்டுக்கே நீ கல்யாணம் பண்ணி கொடுத்துரு, ரொம்ப சந்தோஷமா இருப்பல்ல நீ.
அதுவும் சரிதாண்டி. பேசாட்டுக்கு அந்த முட்டை போண்டா வீட்டுக்கே உன்னையும் கட்டி கொடுத்துற வேண்டித்தான். அட வாய் முறி, என்னடி இன்ன வரைக்கும் உங்க அப்பாரை காணோம்?
எனக்கா தெரியும்.
இல்ல எப்பயும் நேரங்காலமா வந்துருவாரு, இன்னைக்கு இம்புட்டு நேரம் ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோமே. ஒருவேளை அக்கா வீட்டுக்கு போயிட்டாரோ?
ம், அப்படியெல்லாம் நம்மள நிம்மதியா விட்டுட்டுலாம் போக மாட்டாரு.
அதுவும் சரிதான், அவர் தான் வெளியே போயிட்டா நம்ம நிம்மதியா இருந்துருவோன்னு தெரிஞ்சு போச்சே. அதனால தானே இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகாம இங்கேயே உட்காந்துருக்காரு, நம்மளையும் எங்கிட்டும் போக விடாம. நேற்று நேரம் புள்ள இங்கே இருந்தா, இன்னைக்கு புள்ள அங்கே போயிட்டா, வீடே வச்சோன்ன மாதிரி இருக்குமா? ஆமாங்க அத்தை, நல்லா கலகலன்னு பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கும் புள்ள இருந்தா. கூடிய சீக்கிரத்துல எனக்கு சீக்கிரம் ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுத்துருங்கம்மா. அதை வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு இருப்பேன். இல்லைன்னா வீட்டுக்கு வந்து சலுப்பா இருக்கு, என்னடா இதுன்னு டிவியவே எம்பிட்டு நேரம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. எனக்கும் ஆசை இருக்காதா என்ன, ஒரு பேரனோ பேத்தியோ வந்துச்சுன்னா என்ன ஆயான்னு கூப்பிடாதுன்னு.
என்ன இப்போ உன்னைய ஆயான்னு கூப்பிடணும். சத்துணவு கூடத்துல போய் சமைச்சு போடு. ஒரு புள்ள மட்டும் இல்ல, ஊர்ல இருக்க எல்லா புள்ளையும் உன்னை ஆயா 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 ஆயான்னு கூப்பிடும்.
டா வந்துட்டான்டா, ஒரு வார்த்தை பேச விட மாட்டானே.
குழந்தைன்னா என்ன வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்றாங்க? வராத குழந்தைய வா வானா எப்படி வரும்? வரும்போது வரும். சும்மா இப்பயே ஆரம்பிச்சிட்டியா? இனி ஊர்ல உள்ளவங்களும் ஆரம்பிச்சிருவாளுங்க, இன்னும் புள்ள இல்லையா புள்ள இல்லையான்னு. வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. நாங்க வாழ்க்கையை சந்தோஷமா என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் புள்ள குட்டி எல்லாம்.
என்னடா சொல்ற?
என்னென்ன அந்த காலத்துல மாதிரி பத்து பதினஞ்சுன்னு பெத்துக்கிட்டு வீடு முழுக்க இடமே படுக்கிறது கூட இல்லாம ஒண்ணு மேல ஒண்ணு சாஞ்சுக்கிட்டுல இருக்க முடியாது எங்களால. வாழ்க்கையை அனுபவிக்கணும். உங்க காலத்துல தான் வாழ்க்கைன்னா பிள்ளைங்களையே ஓட்டிவிட்டீங்க. நாங்கள் அப்படியே இருக்க முடியுமா? அதெல்லாம் எப்ப வருமோ அப்ப வரும். இப்போதைக்கு வாழ்க்கையை சந்தோஷமா என்ஜாய் பண்ணணும்.
அப்ப எனக்கு பேரன் பேத்தி.
அதுக்கு தான் ஒரு முடிவு சொல்லிட்டேன். ஆயமாவா போய் சேர்ந்துக்க, சத்துணவுல சோத்தாக்கி போடு. மொத்த பிள்ளையும் உன்னை ஆயா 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 ஆயான்னு மோக்கிறதுல இருந்து கழுவுறதுல இருந்து எல்லாத்துக்கும் உன்னைய தான் கூப்பிடுங்க. சரியா?
அதுவும் சரிதான். அந்த காலத்துல தான் அவசரப்பட்டு உன்னைய பெத்துப்புட்டேன். இப்ப அதுக்கு தான் நீ என்ன இந்த பேச்சு பேசுற. நானும் அந்த காலத்துல இப்படி இருந்திருந்தேனா இன்னைக்கு நீ இப்படி பேசுவியா?
இதுக்கு மேலையும் பேசுவேன். சரியா? எங்க என் குட்டி குழந்தையா?
அத்தைக்கும் குழந்தை ஆசை வந்துருச்சு போலயே.
சந்தோஷம் கூட்டிட்டு போயிருக்காம்பா.
அடடா, இது தெரியாம போச்சு. என் குட்டி குழந்தையாக பிடிக்குமே தான் பானிபூரி வாங்கிட்டு வந்தேன் டவுன்ல இருந்து.
பாத்துக்கிடியம்மா, நமக்கெல்லாம் வாயே இல்ல, நம்ம கொடுத்தா சாப்பிட மாட்டோம். ஏன்னா அவங்க குட்டி குழந்தையாக மட்டும் தானே வாய் வயிறு இல்லாம இருக்கு. அதனால அவங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வரத பாத்தியா?
ஆத்தா, வயசானவங்க இதெல்லாம் சாப்பிடக்கூடாது ஆத்தா, உடம்புக்கு கேடு.
ஓ, எங்களுக்கு உடம்பு கேடு, உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குமோ?
இங்க பாரு, இங்க பாரு உமா, வீட்டுக்குள்ள அந்த களி எதுவும் கிண்ணி வச்சா அந்த உருண்டை எடுத்துட்டு வந்து கொடு.
அந்த கல் உருண்டை ஏடு, இவன் மண்டையை நானே போட்டு உடச்சு போடுறேன்.
தெரியாத தெரியாத கோவப்படாத, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். எல்லாத்துக்கும் தான் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க எல்லாம் சாப்பிடுங்க.
ம் இவங்கிட்ட இம்புட்டு பேச்சு பேசினா தான் நான் திங்க முடியும் போல இருக்கு. குடு.
ஓய், இன்னைக்கு என்ன ரொம்ப அழகா இருக்கு.
சும்மாதான்.
இல்லையே, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கியே.
டேய், ஆத்தா வீட்டுக்குள்ள தான்டா இருக்கே.
மீனா மீனா,
இன்ன வரைக்கும் தான் நினைச்சேன். இந்த வந்துட்டார்ல உங்க அப்பா. இருங்க வாரேன்.
வரும்போது கண்ணாடி சிசரையும் எடுத்துட்டு வா.
என்ன
ஏய் கண்ணாடி சிசரையும் எடுத்துட்டு வாடி.
என்ன என்ன கேட்டீங்க?
காது ரெண்டு அடைச்சுக்கிச்சா, கண்ணாடி சிசரையும் எடுத்துட்டு வான்னு.
ஓ, கண்ணாடியும் கத்திரிக்கோலையும் எடுத்துட்டு வரதா? ஏன்
அப்பா உன்னை கேட்டா உடனே எடுத்துட்டு வந்து கொடுத்து பழகு. சும்மா ஏன் எதுக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்காம.
என்னன்னு சொல்லுங்கங்க.
அடியே முடி வெட்டிட்டு வந்தேன்டி, இந்த மீசை கொஞ்சம் இதா வெட்டி போட்டான், அதான் போய் அதை எடுத்துட்டு வா, கரெக்டா இருக்கா என்னன்னு பாக்குறதுக்கு.
ஆ ஆ இந்த எடுத்துட்டு வாரேன்.
என்ன குளிக்க தண்ணி காய போட்டிருக்கியா?
ஆ ஆ சுடுதண்ணி இருக்கு.
குளிர் விட்டு போச்சு, அவ்வளோதான்.
என்னங்க?
சரி தண்ணி எடுத்து ஊத்து.
ஆ ஆ எடுத்து வைக்கிறேன். இவருக்கு எல்லா புழுக்க வேலையும் பார்க்கறதுக்குள்ள நம்ம ஓஞ்சு போயிடணும். தண்ணி எடுத்துட்டு போய் ஊற்றுவோம்.
ஆ கரெக்டாக தான் வெட்டியிருக்கான். நான் கூட ஏனோ தானோன்னு வெட்டிட்டானோன்னு நினச்சி பயந்துட்டேன்.
ஏங்க தண்ணி எடுத்து ஊற்றிட்டேன் போங்க.
ஆ ஆ போகிறேன் போகிறேன்.
ம் என்னங்க உங்க அக்கா வந்துட்டு போனாங்களே, போன் பண்ணாங்களா?
ஆ ஆ போன்லாம் பண்ணுச்சு.
ம் ம் இதை நான் நம்பணும். உங்க அக்கா காரியனாத்தான் காலை பிடிக்கும், இல்லைன்னா அப்படியே கழுத்தை பிடிச்சிரும். ம் ம் இத்தனை நாள் வரைக்கும் காசு வேணுன்றதுக்கோசரம் இங்கேயே சுத்தி சுத்தி வந்துச்சு. இப்போ ஒரு போனும் பண்ணல ஒன்றும் பண்ணல, அப்படிதானே?
இங்கே பாரு, அன்னைக்கு நான் போன் பண்ணி பேசிட்டேன்.
அதானே நீங்க தானே போன் பண்ணி பேசிங்க, உங்க அக்கா போன் பண்ணி பேசல. இதுல இருந்தே தெரியல சரியான காரியவாதி காரியவாதின்னு.
அக்கா என்ன வீட்டில் சும்மாவா இருக்கு, அதுக்கு ஆயிரத்தெட்டு வேலை.
ஆயிரம் தான் ஆனாலும் விட்டு கொடுக்க மாட்டீங்களே.
தேவையில்லாத விஷயம் பேசாத, போங்கிட்டு.
ம் ம் ஒரு லட்ச ரூபா போனது போனது தானே, இனி அதுக்கு வட்டி கட்டணும், குட்டி போடும், எல்லாம் பண்ணும். என்னத்த பண்ண போறோமோ போ.
ஆத்தி எங்கள் அக்கா வேற போயிட்டு போன் பண்ணணும்னு பார்த்தா போனும் பண்ணலை ஒன்றும் பண்ணலை. நம்ம போன் பண்ணாலும் எடுக்கலை. இவகிட்ட ஏதாவது சொன்னோம்னா ஆட்டம் கட்டிடுவா. காசு வந்தோடனே கொடுத்துருந்தானே, இதை நம்பி வேற கடனை வாங்கி கொடுத்துருக்கேன். இவனுங்க இனி வந்து கதவை தட்டுனா அவ்வளோதான், இவ கண்ணா பின்னான்னு பேசுவாளே. என்ன பண்ண போறேனே ஒன்றும் புரியலையே.
சரோசா, சரோசா, எந்திரி எந்திரி.
என்னங்க?
இந்தா பாரு, பழமெல்லாம் வெட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுவ.
ஐயோ எனக்கு ஒன்றும் வேண்டாங்க, பசியே இல்லை.
இங்க பாரு, பசி இல்ல பசி இல்லைன்றதுன்னா அடி வெளுத்து போடுவேன் பாத்துக்க. டாக்டர் சொல்றாரு உடம்புல சத்தே இல்ல, ஒழுங்கா சாப்பிடுறது இல்ல போல இருக்கு, உடம்பு வெயிட் இப்படிதான் குறைஞ்சு போய் கிடக்குறாங்கன்னு. எந்திரி நீ முதல்ல.
வேண்டாங்க விடுங்க.
நேரத்துக்கு டாக்டர் ஆஸ்பத்திரியில என்ன அப்படி சொல்லியிருந்தாருன்னா என்ன ஆட்டம் கட்டி இருப்ப. இந்நேரத்துக்கு நீ படுக்க விட்டுருப்பியா, அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு திணிச்சிருப்ப. நானா உனக்கு இழிச்சவாயா? எந்திரி முதல்ல.
ஐயோ வேண்டாங்க.
எந்திரிக்கிறியா இல்லையா நீ இப்ப?
ஐயோ ஆஸ்பத்திரியில் இதை சொன்னாலும் சொன்னாங்க, உங்களை வேற அடக்க முடிய மாட்டேங்குதப்பா.
இப்ப எந்திரின்னு சொன்ன எந்திரி.
ஐயோ இது என்னது தட்டுல இம்புட்டு?
உனக்கு தான் பழம், சாப்பிடு.
அட கடவுளே, இம்புட்டு பழத்தையும் நைட்டு நான் சாப்பிட்டு எப்படிங்க தூங்க முடியும்?
அதெல்லாம் ஜீரணம் ஆயிரும். சுடு தண்ணி அடுப்புல வச்சிருக்கேன், எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், நல்லா குடிச்சிட்டு படு, நல்லா ஜீரணம் ஆயிரும், சாப்பிடு.
ஐயோ கடவுளே, ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்களும் சாப்பிடுங்க, என்னால ஒத்தையால இதெல்லாம் சாப்பிட முடியாது.
இங்க பாரு, சாப்பிடுன்னு சொன்னேன், உனக்கு சொன்னா புரியாது. இப்ப இரு ஒரு நிமிஷம், சாப்பிடு சாப்பிடு, இந்தா சாப்பிடு, நல்லா மென்னு முணுங்கு.
ம் சரிங்க. என்னங்க
சொல்லு, என்ன வேற எதுவும் வேணுமா?
வேற ஒன்றும் வேண்டாங்க.
அப்புறம் சாப்பிடு.
ஏங்க கல்யாணம் ஆன புதுசில் நீங்கள் இந்த மாதிரி தான் என்னை பார்த்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் நமக்கு புள்ள குட்டின்னு ஒன்றும் இல்லை. அப்பையும் கூட என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டீங்க. ஆனால் அப்பையெல்லாம் இருந்ததை விட இப்போ நீங்கள் என்கிட்ட காட்டுற அன்பு பாசம் ரொம்ப புதுமையாக இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு எனக்கு.
ஏ என்ன சொல்ற?
வாழ்க்கையில் துணை எவ்வளோ முக்கியம்னு இப்போதாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். உடம்பு சரியில்லைன்னு படுத்தோனையும் தான் அந்த துணை நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அடி, புருஷன் பொண்டாட்டினா என்ன? உனக்கு ஒரு கஷ்டம்னா நான் வந்து நிக்கணும், எனக்கு ஒரு கஷ்டம்னா நீ வந்து நிக்கணும். உயிருடல் இணைந்த ஓர் உயிர் தாண்டி அது. அதுக்கு போய் இப்படியெல்லாமா பேசுவ?
<laughs> நாலு பேர் முன்னாடி நீங்கள் என்னை நக்கல் பண்ணி சிரிக்கும் போதெல்லாம் என்னடா இந்த மனுஷன் நம்ம எம்புட்டு செஞ்சாலும் இப்படி சொல்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் இம்புட்டு அன்பையும் மனசுக்குள்ளே வச்சுட்டு தானே இருந்திருக்கீங்க.
என் உலகமே நீ தான். உன்ன இது நான் வேற என்னத்த பண்ண போறேன்?
உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்கள் போனால் என்ன, போகாது உன்னோட பாசம்.
எனக்காக பிறந்தாயே எனதழகி, பிரியாமல் இருப்போமே எப்பொழுதும்.